இந்த பிரசாதத்தை தானமாக வழங்குவது சிறப்பு. திருச்செந்தூர் ஸ்தலம் அல்லது உள்ளூர் முருகன் கோவிலில் சூரசம்ஹாரம் நடைபெறும் நேரத்தை கணக்கிட்டே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அன்றைய தினம் சொல்ல வேண்டிய மந்திரம்: சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மா மயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. கந்த சஷ்டி அன்று இந்த கந்தர் அலங்கார பாடலை எத்தனை முடியுமோ அத்தனை முறை படிப்பது சிறந்தது. உன்னுடைய வேல்பட்டு சூரனும் அவனது ஆணவமும் அழிந்தது, சேவலாக மயிலாகவும் மாறிவிட்டது. அதுபோல உன்னுடைய கால்பட்டு என்னுடைய மோசமான தலையெழுத்து அழிந்து போக செய் முருகா. என்னுடைய துன்பத்திற்கு காரணமான தலையெழுத்து எவ்வளவு மோசமாக இருந்தாலும் உன்னுடைய திருவடியை என்னுடைய தலைமேல் வைத்து அதை அழித்து என்னுடைய வாழ்க்கை சிறப்படைய வளமானதாகவும் மாற அருள் செய் முருகா என மனதார வேண்டி வழிபட்டால் ஒரே ஒரு விரதம் இருந்தாலும் முருகனின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். அதேபோல் முருகனுக்கு விருப்பமானது திருப்புகழ் என்றாலும் முருகன் வழிபாடு என்றாலே பக்தர்களுக்கு நினைவிற்கு வருவது கந்தசஷ்டி கவசம்தான். கந்தசஷ்டி கவசத்தை தினமும் தொடர்ந்து 48 நாட்கள் பக்தியுடன் சொல்லி வழிபட்டால் முருகன் அருள் நிச்சயம் கிடைக்கும். முருகனே உடனே இருப்பார் என்பதும் பலரும் அனுபவத்தில் கண்ட உண்மை. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் அவரை போற்றி பாடுவதற்கும் உரிய புகழ்பெற்ற மந்திரம் கந்தசஷ்டி கவசம். இதனை பாலதேவராயன் சுவாமிகள் இயற்றினார். திருச்செந்தூரில் முருகப்பெருமானின் அருளை பெற்ற பாலதேவராய சுவாமிகள் கந்தசஷ்டி கவசத்தை இயற்றினார். இதை அவர் அரங்கேற்றியது சென்னிமலை திருத்தலத்தில். தற்போது அதிகமானவர்கள் பாராயணம் செய்யும் சஷ்டியை நோக்க என துவங்கும் கந்தசஷ்டி கவசம் பாடல் திருச்செந்தூர் ஸ்தலத்திற்கு உரியதாகும். இதேபோல் முருகப்பெருமானின் 6 படை வீடுகளுக்கும் தனித்தனியே கந்தசஷ்டி கவசம் இயற்றியுள்ளார் பாலதேவராயன் சுவாமிகள். இவ்வாறு இந்த புகழ்வாய்ந்த கந்தசஷ்டி கவசம் பாடினால் தீராத வினைகள் தீரும், முருகனின் அருள் கிடைக்கும் என்பது பலரும் வாழ்வில் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. அவ்வளவு ஏன், கந்தசஷ்டி கவசத்தை தொடர்ந்து 16 முறை சொன்னால் முருகனே ஏதாவது ஒரு வடிவத்தில் வருவார் என்பது ஆன்றோர் வாக்கு. இப்படிப்பட்ட மகிமை மிகுந்த கந்தசஷ்டி கவச பாடலில் ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் என பாலதேவராயன் சுவாமிகள் குறிப்பிட்டிருப்பார். கந்தசஷ்டி கவசத்தை 36 முறை சொல்லிவிட்டு திருநீறு அணிந்து முருகனை நினைத்து